ஹலோ மேடம், நாங்கள் சென்னையிலேருந்து பேசுகிறோம். இந்த ஆயில் வாங்கினதுக்கப்புறம் முடி கொட்டுறது 90% நின்றுச்சு மேடம். சூப்பராக பண்ணி கொடுத்துருக்குறீங்க. ரொம்ப எங்களுக்கு நல்லா சந்தோஷமாக இருக்குது. எனக்கு முடி கொட்டுறது முக்கியமான ரொம்ப கஷ்டத்துலேயே வாங்கினேன், நல்லா இருக்குது. இந்த பாட்டில் மேலே கவர் இல்லை அப்படின்னு கொஞ்சம் ஃபீலாக இருந்தது. இப்போ எதுவுமே எனக்கு எந்த ஃபீலும் இல்லை. நல்லா சூப்பராக இருக்குது. முடி கொட்டுறது 90% நின்று போச்சு. சூப்பர் மேடம், நல்லா பண்ணுங்க. இந்த ஆயில் வந்து என் பொண்ணு பயந்துக்குன்னு ஆயில் தேய்க்கவே மாட்டேன். நான் முடி கொட்டினாலும் பரவாயில்ல, நான் தேய்க்க மாட்டேன், அதிகமாக முடி கொட்டிக்கும் அப்படின்னு பயந்தா. இருந்தாலும் நான் வம்பு பண்ணி தேய்ச்சி விட்டேன். இப்போ அவள் ஃப்ரெண்டுங்கிட்டலாம் போய் அவளே சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு, எனக்கு முடி கொட்டுறது நின்றுச்சு எனக்கு அப்படின்னு சொன்னோன்னே அவங்க ஃப்ரெண்டெல்லாம் போடலான்னு ஒரு ஐடியா பண்ணிக்கிறாங்களாம். அதனால வந்து நல்லா பண்ணிருக்கீங்க, என் பொண்ணு சொல்லிட்டா. அதுவும் ஒரு 15 நாள் தான் ஆகுது நான் வாங்கி. 15 நாள்ல ஒரு 10 டைம் தான் யூஸ் பண்ணியிருக்கோம் மேடம். சூப்பராக இருக்குது. எனக்கு வந்து ஒரு 6-7 மாசமாவே ரொம்ப சீப்பை தலைக்கு எப்போ பண்ணாலும் ஏன் சீப்பு தலையில வைக்கிறோமோன்னு அப்படி ஒரு ஃபீலிங்கா இருக்கும். அவ்வளோ முடி வரும். ரொம்ப எனக்கு இருக்குது. ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி நான் மெசேஜ் பண்ணணும்னு பார்த்தா எனக்கு டைம் இல்லை. Thanks madam.